பார்த்திங்கன்னா வெளி பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமி சன்னதி இருக்குது. சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டாருக்கும் அருள் புரிந்தவள் இந்த அன்னை. அதனால இந்த ஊரில் இருந்த பட்டர் வந்து அபிராமி பட்டர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இது மிக முக்கிய பரிகார ஸ்தலமாக இந்த கோயில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதில் வந்து இருக்கிற மூ மூலவருக்கு வணங்குறதோட நம்மளோட துயரம் நீங்கிறதோட மன அமைதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு இதுவும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கறதா சொல்கிறாங்க. சித்திரை மாதம் பதினெட்டாவது நாள் பதினெட்டு நாட்கள் வந்து யமசம்ஹாரம் நடக்குது. மகா நட்சத்திரத்து அப்போ வந்து இந்த திருவிழா வந்து சிறப்பாக இந்த தல இந்த தலத்தில் ஆரம்பிக்கப்படுது. தினமும் சுவாமி வந்து புறப்பாடு பண்ணி ஆறாம் நாள் வந்து காலசம்ஹார மூர்த்தி ஒரே ஒரு முறை வந்து வெளியே வரும். கார்த்திகை சோமவாரம் ஆயிரத்தெட்டு சம்பா சங்காபிஷேகம் பண்ணுறாங்க. மாதிரி புரட்டாசி, நவராத்திரி, மார்கழி மாதம், விதிபாதம், அப்புறம் இங்கே தினசரி உற்சவங்கள் நடக்க சிறப்பாக நடக்குது. ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி பூஜையும் ரொம்ப விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. கந்த சஷ்டி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய இதெல்லாம் வந்து இந்த சிறப்பான விசேஷ நாட்களாக இந்த ஊரில் கருதுறாங்க. தை அமாவாசை அப்புறம் வந்து அந்தாதி பாராயணம் பாடி நிலவு காட்டி வழிபடுறாங்க. இங்கு ரொம்ப விசேஷம் அது. மாதாந்திர பிரதோஷ நாட்களில் வந்து பொது பக்தர்கள் நார்மலாக வந்து கும்பிட்டுட்டு போகிற மாதிரி நார்மலான கூட்டம் இருக்கும். வெளியூர்லேருந்து வரவங்களும் வராங்க. பட் நார்மல் டேஸ் மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ஒரு விசேஷம் சொன்ன மாதிரி கந்த சஷ்டி அப்பையும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயில் வந்து மயானத்துக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? கடவூர் மயானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. அங்கேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து வராங்க. அதே மாதிரி ஆனந்தமங்கலம், திருக்கடையூர்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் போனீங்கன்னா ஆனந்தமங்கலம் ராஜகோபால பெருமாள் கோவில் இருக்குது. இந்த கோவில் உள்ள திரிநேத்திர பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அங்கேயும் பார்த்துட்டு வாங்க. இன்னொரு ஸ்டோரியும் அபவுட் லக்ஷ்மி இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இல்லாமல் திருக்கடையூர்லேருந்து கிழக்கு வந்து போனீங்கன்னா திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு ஊர் வரும். அங்கே செல் அந்த பக்கம் போகும்போது ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தில்லையாடி அப்படின்னு ஒரு ஒரு சிவன் கோயில் இருக்குது. இங்கே பெரிய பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. பெரிய கோபுரத்தோட இந்த கோயில் இருக்கும், நீங்கள் பார்த்தாவே தெரியும். இங்கே இருக்கிற லிங்கமும் வந்து சுயம்பு லிங்கம். அந்த மாதிரி இறைவன் வந்து பெருமாள் வந்து இங்கே வந்து வழிபட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் சொல்கிறது வந்து தில்லையாடியிலிருந்து அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லிட்டு திரைவிசை பாடல் பெற்ற முருகன் தலம் இருக்குது. இந்த கோயிலில் வந்து மூலர் வந்து கோயிலில் இருக்கிற மூலவர் வந்து திரு காமேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரதான மூ மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்றுள்ள சுப்பிரமணியத்தான சுப்பிரமணிய ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இப்போது தரங்கம்பாடி திருக்கடையூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கு வழியில் போனீங்கன்னா அளப்பூர் அப்படின்ற ஒரு தேவார வைப்புத்தலம் அப்படின்னு ஒரு தரங்கம்பாடியில் ஒரு கடல் அலைகள் மோதி மோதி சிதிலம் அடைஞ்சுள்ள ஒரு சிவாலயத்தை பார்க்கலாம். இல்லை மூலவர் வந்து மாசிலாநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. கந்தர் சஷ்டி நாளில் மட்டும் திருவிடைக்கழி முருகன் சூரசம்ஹாரம் செய்யும் தலம். இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? இது இல்லாமல் பக்கத்து பக்கத்து பக்கத்துலேயே நிறைய கோயில்களும் இருக்குது. இதெல்லாமே கிளை கோயில்கள்.
கோயில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கே நம்மளுக்கு எல்லாம் ப்ரிப்பரேஷனும் பண்ணிடுவாங்க. ஆறு மணிக்கு நம்மளுக்கு உள்ளே விடுவாங்க. ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரை தான். அதுக்கப்புறம் மாலை நாலு மணி நான்கு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும். ஒன்பது மணிக்கு நான் சொன்ன மாதிரி சாயரட்ச பூஜையெல்லாம் முடிப்பாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், இருந்து பார்த்துட்டு வாங்க. எல்லாரும் சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்க. அங்கே மாதிரி இங்கேயும் ஒரு ரகசியம் இருக்குது. இந்த சுவாமிக்கு வலப்புறத்தில் ஒரு மதில் இருக்குது. அதில் வந்து எந்திர தகுடு ஒன்று இருக்குது, தகடு போட்டிருப்பாங்க. இதனால் திருக்கடையூர் ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில் பார்க்கும்போது பாபகரேஸ்வரரையும் பின் சுவாமியையும் அடுத்த யந்திர தகட்டையும் வணங்கினால் ஆயுள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் இது அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்களான்னு தெரியல. இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது இதை வழிபட்டுட்டு வாங்க. ரொம்ப நாளாக உடல்நல பாதிக்கப்பட்டவங்க, ரொம்ப நடக்க முடியாமல் இருக்கிறவங்க, வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஒரு சம்பிரதாயமாகவே இந்த கோயிலில் பண்ணிட்டு வராங்க. இங்கே போகிற யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து செஞ்சு அனுப்புவாங்க. அப்புறம் இந்த அறுபதாம் கல்யாணம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரியாலிட்டி ரியாலாக நம்ம கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர் இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாலையோ மாலையும் கழுத்துமா போயிட்டு அந்த அங்கே இருக்கிற ஒரு யானை இருக்கும், அந்த யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. சில பேர் பயத்தோடு போகிறாங்க, சில பேர் பயம் இல்லாமல் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் வாசல்லே வந்து ஒரு அபிஷேக தட்டுன்னு கேட்டாவே மூன்று தேங்காயோட தான் கொடுப்பாங்க. ஒரு தேங்காய் வந்து அம்மனுக்கு, ஒரு ஒரு தேங்காய் வந்து ஆதி வில்வநாதருக்கு, ஒரு தேங்காய் வந்து இந்த காலசம்ஹாரமூர்த்திக்கு கொடுக்குறாங்க. மூன்று மூன்று மூர்த்திகளுக்கும் நம்ம வந்து தேங்காவை உடைச்சி அபிஷேகம் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த கோயிலில் வந்து மார்க்கண்டேயர் கட்டி தழுவிட்டு இருக்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு அபிஷேகம்லாம் பண்ண கொடுக்கும்போது அங்கே வந்து அழகாக வந்து அங்கே இருக்கிற அர்ச்சகர் வந்து நம்மளுக்கு தமிழில் நல்லா ஒரு ஸ்டோரி வந்து பர்ஃபெக்டாக அவங்களோட மொழியில் ரொம்ப சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக வந்து நம்மளுக்கு சொல்லிடுறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அப்படி அவங்களே பார்த்துட்டே இருக்கலாம் அவங்க சொல்கிற ஸ்டோரி. ஆனால் அந்த ஸ்டோரி தினந்தோறும் வந்து ரொம்ப பலாயிரக்கணக்கான பேர் வராங்க. எல்லாருக்குமே நின்று நின்று நிறுத்தி பொறுமையாக சொல்லிட்டு இருக்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அவங்கள வந்து ரொம்பவே பாராட்டணும். இந்த கோயிலோட ஒரு ஒரு விஷயமும் நான் சொல்ல முற்படுறேன். இங்கே வரவங்க எல்லாருமே வயசானவங்க தானே வந்து அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், நூறாவது கல்யாணம் வரைக்கும் பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் நோய்வாய்ப்பட்டவங்க சரியாகணும்னு தானே வந்து வேண்டிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த இடத்த நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும், இந்த மாதிரி வழுக்கல்கள் இல்லாமல் வச்சுக்கணும். ஏன்னா அதில் வந்து வழுக்கி விழுந்து அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த உடை மாற்றும் இடம், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஜலாபிஷேகம் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு எல்லாமே செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடை மாற்றும் இடம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு சின்ன மறைவிடம், ஒரு தகரத்தில் அடிச்சுட்டு ஆண்களோ பெண்களோ எங்கே அவங்களுக்கு இடம் இருக்கோ அங்கே போய் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கேயே வந்து நம்ம மக்களுக்கும் அறிவு கிடையாது தான். அங்கே ரொம்ப வந்து ரொம்ப மோசமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது டாய்லெட் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களும் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அண்ட் மோர் ஓவர் அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கான எம்ப்ளாயீஸோ ஸ்டாஃப்ஸோ யாருமே அங்கே இல்லை போல இருக்குது. ரொம்ப அது வந்து ஒஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கோயில், இவ்வளோ வந்து ரகசியத்தை உள்ளடக்கிய கோயில், இவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னும் போது கண்டிப்பாக பார்த்துக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். நம்மள நம்ம மக்கள் மாதிரியே வந்து சித்தர்களும் இன்றளவும் வந்து போயிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. சித்தர்கள் வந்து போகிறதுக்கான ஒரு கோயில். அந்த வில்வவனத்தில் கண்டிப்பாக சித்தர்கள் நிறைய பேர் நிறைய ரூபத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி சிவாலயத்துக்கு வந்து பூஜை பண்ண போகும்போது ஒரு சிவனடியார் போயிட்டு இருக்கும்போது யானை வடிவில் யானையும் யானை பாகையும் தட்டி விட்டுடுறாங்க. அந்த பூ மலர்கள் எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. அந்த மலர் கூட விழுந்ததுக்காக அது வந்து சிவனடியார்கள் அந்த பக்கம் வந்து சிவனடியார்கள் வந்து அந்த யானையும் யானை பாகனையும் தண்டிச்சதாகவும் சொல்கிறாங்க. ஸோ வந்து அங்கே வர ஒவ்வொரு மனுஷனும் வந்து கண்டிப்பாக இறை பக்தியோடு தான் வந்திருப்பாங்க. கண்டிப்பாக அவங்கள நம்ம உதாசீனப்படுத்துறதோ திட்டுறதோ அவங்கள வந்து ஏதாவது சொல்லி அனுப்புறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட கொஞ்சம் பொலைட்டாக நடந்துக்கிறது நல்லது. சித்தர்கள் வந்து எந்த உருவத்தில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, யார் உருவத்தில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து யாராக இருந்தாலுமே நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்ம செய்வோம். செய்ய முடியாட்டி நம்ம கொஞ்சம் விலகி போகிறது தப்பு கிடையாது. மூஞ்சி சுளிக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதை பண்ணி நான் பார்க்குறோம். இங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் எல்லாமே வந்து வயது முதிர்ந்தவங்களாக தான் இருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப பொறுமையாக அவ்வளோ நேரம் உட்காந்து பண்ணுறது வந்து நம்மளால் உட்கார முடியல. அவங்க அதெல்லாம் உட்காந்து பண்ணுறது வந்து அதெல்லாம் வந்து இறைவனோட அருள் தான். இது வந்து இன்னும் நீடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு கோயிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்லிவிட்டு இன்னொரு வீடியோ விலாகில் பார்க்கலாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பல ஸ்டோரிகளும் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது பிழைகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ திருத்திக்கிறேன். அண்ட் மோர் ஓவர் இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொன்னது தெரியாமலும் இருந்திருக்கலாம், இல்லை இதை விட இன்ஃபர்மேஷன் அதிகமான இன்ஃபர்மேஷன்களும் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை வந்து நெக்ஸ்ட் விலாகில் போடும்போது கண்டிப்பாக அதையும் சேர்த்து போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வரைக்கும் பொறுமையாக நான் போட்ட வீடியோஸையும் இந்த ஸ்டோரியும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி பல வீடியோக்கள் எனக்கு கொடுக்கறதுக்கான ஒரு பூஸ்டப்பாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கோயிலோட நீட்னஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே நீட்னஸை தான் நான் வந்து அந்த உடை மாற்றும் இடத்துலையும் நான் சொல்ல வரேன். எந்த அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பெரிய நன்றிகள். இந்த கோயிலோட நிர்வாகிகளுக்கு பெரிய நன்றிகள். பார்க்க பார்க்க அழகாக இருக்கு இல்லைங்க. சின்ன கிளிம்ஸ் காமிக்கிறேன், இதை பாருங்கள். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்து சிவனோட பெருமையை வந்து இன்னும் எல்லாரும் பேசணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நன்றிகள்.